Vel vel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் போல இன்றும் நீ என்னை நிராகரிக்க இது சாதாரண அழைப்பல்ல. நேரடியாக உன் அப்பா நானே உன்னை அழைத்திருக்கின்றேன். இதை முழுமையாக எப்படியாவது கேட்டுவிடு தங்கமே. சில விஷயங்களை நான் உன்னிடம் சொல்லியே தீர வேண்டும் என்பதற்காக வந்துள்ளேன். நீ யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகக்கூடாது. உன் வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடு. ஆனால் உன்னை கண்டு கொள்ளாமல் சென்றவர்களை ஒரு நொடியேனும் தேடாதே, நினைக்கவே செய்யாதே. உனக்கு அனைத்துமாய் நான் இருந்து உனக்கும் உன் வாழ்வுக்கும் காவலாக இருக்கும் பொழுது நீ யாரிடமும் கையேந்தவோ, இறங்கி போய் உதவி கேட்கவோ, உன் தன்மானத்தை இழக்கவோ, உன்னை நீயே வருத்தி கொள்ளவோ கூடாது. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். உனக்குள் இருந்து உன்னை செயலாற்றி உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் வெற்றி பெற்று தருவேன். உனக்காக அனைத்தையும் பெற்று தருவேன். முருகனை நம்பியோர் என்றும் கைவிட மாட்டார். நீ என்னிடம் மனம் திறந்து கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் என் அருளால் நிறைவேறும். உன் கர்ம வினைகள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அந்த பிரபஞ்சத்தின் சக்தி வழியாக நான் அவற்றை ஒன்றும் இல்லாதபடி கழித்து விடுவேன். நீ சுமையாக உணரும் அனைத்தையும் என் பாதம் முன் விட்டுவிடு. அந்த நேரத்தில் நீ சொல்லும் ஒரு சொல்லே கூட வினையை கரைக்கும் சக்தியாக மாறும். என்னை நம்பு தங்கமே, என் அருள் உன் வாழ்க்கையை ஒளியாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது. அதிகாலை பிரார்த்தனை உன் விதியை தூய்மையாக்கும், உன் பாதையை திறக்கும், உன் மனதை தெளிவாக்கும். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருளின் ஒளியே உனக்கு துணை. ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைத்தால் கூட அது இருளை அகற்றுவது போல ஒரு நல்ல முயற்சி நாளையை மாற்றும் சக்தி கொண்டது. என் காவல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற வரை ஒவ்வொரு நாளும் முன்னேற்றமாகவே மாறும். பலர் உன் வாழ்க்கையில் அவமானப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர்கள் அனைவரையும் நீ கடந்து போகவே வேண்டும். அவர்களோடு விவாதிக்க காத்து கொண்டு இருக்காதே. ஏனெனில் சில அவமானத்தை நினைத்து கொண்டே இருந்தால் இந்த பூமியில் நீ வந்த அர்த்தத்தை எப்படி உணர்வாய்? உனக்கென ஒரு வாழ்க்கை இருக்கின்றது தங்கமே. பிறர் கொடுத்த காயம் உன் பயணத்தை நிறுத்துவதற்காக அல்ல, நீ யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே.
உன் அவமானங்கள் உன் கதவை தட்டும். ஆனால் அந்த அவமானங்களை உள்ளே வைத்து சுமக்காதே. அதனை தூரமாக தூக்கி எறிந்துவிடு. புதிய மன துடிப்புடன் உன் வாழ்க்கையை வாழ தயாராக இரு. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.